சீப்பு பார்த்தீங்களா? Photo video. Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் வெண்டைக்காய் அப்படின்னாலே கொல கொலன்னு இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்றைக்கி வெண்டைக்காயும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு அருமையான பொரியல் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் நல்ல ஒரு பிஞ்சு வெண்டைக்காயை எடுத்திருக்கிறேன். இந்த வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஷேப்பில் ஒரு பொடியாக நான் அந்த வெண்டைக்காயை கட் பண்ணிக்கிறேன். எல்லா வெண்டைக்காயுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லா வெண்டைக்காயுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம இந்த வெண்டைக்காயை சேர்த்துட்டு அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். செட்டிநாடு பகுதியிலலாம் பார்த்தோம்னா வெண்டைக்காயை அந்த மாதிரி வதக்கிட்டு தாங்க எல்லா ஐட்டமுமே செய்வாங்க. அப்போ அந்த வளவளப்பு வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கிறேன். இது நல்லாவே ஒரு 2 நிமிஷம் நம்ம இந்த ஆயிலில் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் போல் இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காயில் உள்ள அந்த கொலக்கொலப்பு எல்லாமே போயிடுச்சு. அதே மாதிரி அந்த வெண்டைக்காயினுடைய அந்த பச்சையும் மாறாமல் இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி நம்ம எதுவுமே வெண்டைக்காய் சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல் எது செஞ்சாலுமே இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு செய்யும் பொழுது அது இந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல சரியான ஒரு பக்குவத்தில் கிடைக்குங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காய் எடுத்துடலாம். அடுப்பில் அதே பேன் வச்சுருக்கிறேன். அதில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் வந்து ஒரு 3 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பூண்டை ஒரு நிமிஷம் வதங்க விடலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிய விட்டுக்கலாம் பாருங்கள். இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் நாம் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம் பாருங்கள். வெங்காயம் வதங்குறதுக்காக இதில் நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பொடி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு இல்லையா? இதை நான் வந்து பேனோட ஒரு ஓரத்துக்கு தள்ளிக்கிறேன். இப்போ நாம் 2 முட்டை நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் 2 அல்லது 3 முட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். முட்டையை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கலாம் பாருங்கள். கலந்து கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம், தக்காளி, எக்கு எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறிக்கலாம். இது ஒரு வெண்டைக்காய் முட்டை சேர்ந்து இந்த பொரியல் வந்து ரொம்பவே நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து முட்டை ஒரு 3 முட்டை கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெண்டைக்காயை நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் முதல்ல வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். இப்போ இதோட இன்னமும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம வந்து மூடி போட்டெல்லாம் மூட வேணாங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு 3 நிமிஷம் இதை வந்து நல்லா வேக விடலாம். அதுலேயே இது வெந்துடும். முதல்ல நம்ம எண்ணெயில் வதக்கும் பொழுதே வெண்டைக்காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் இன்னும் ஒரு 3 நிமிஷம் நம்ம வதக்கும் பொழுது நல்ல உதிர் உதிராக பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதங்கிருச்சு. வெண்டைக்காயும் சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. இது ஒரு அருமையான வெண்டைக்காய் முட்டை. இதில் எங்கேயாவது நீங்கள் வந்து வெண்டைக்காயினுடைய வளவளப்பை தேடுனா கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க. ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காயினாலே தூரமாக ஓடுற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் பாருங்கள்.
பாருங்களேன், எவ்வளோ உதிர் உதிராக ஒரு பொரியல் சூப்பராக வெண்டைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் இதை பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக வெந்திருக்குது பாருங்க. வெந்திருக்குது, வளவளப்பும் இல்லாமல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது நம்ம பரிமாறுறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெறும் சாதத்தில் கூட அதை நம்ம வந்து கலந்து சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருக்குங்க. சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல். அந்த வெண்டைக்காயினுடைய பச்சை நிறம் மாறாமல், வளவளப்பு இல்லாமல் அருமையாக வெந்து அருமையாக ரொம்ப கிறிஸ்பியாக ரெடி ஆயிருக்குங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு வெண்டைக்காய் முட்டை பொரியல். ஃபோட்டோ வீடியோ பாருங்க, உதிர் உதிரா அந்த வெண்டைக்காய் முட்டை பொரியல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? செட்டிநாடு பகுதியில் வெண்டைக்காய் அதிகம் செய்வாங்க. அதில் ஒரு பொரியல் தாங்க இது. வளவளப்பு இல்லாமல் அருமையான டேஸ்ட்டோட முட்டையும் சேர்றதுனால நல்ல டேஸ்ட்டாக செஞ்சு நம்ம கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். ஒரு அருமையான ஸ்டைலில் வெண்டைக்காய் முட்டை பொரியல் நமக்கு கிடைச்சிருச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.